அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் யாஸ். இன்றைக்கி வந்து நம்ம ஃப்ரைடே செஞ்ச வெங்காய சிக்கன் ரெசிபி தான் எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரையும் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நம்ம போடுற எல்லா வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ வெங்காய சிக்கன் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் வந்து ஒரு ஆனியன் சாப்பரில் வந்து 20 சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட ஆனியன் சாப்பர் இல்லைன்னா மிக்ஸி ஜாரில் போட்டு கூட ஒன்று ரெண்டாக வந்து சாப் பண்ணிக்கலாம். அதோடு வந்து 2 தக்காளி வந்து நாலாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு சின்ன பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் வந்து நல்லா சாப் பண்ணிடலாம். இது மட்டும் இதோடு வந்து நம்ம ஒரு 2 பெரிய வெங்காயம் வந்து நீள நீளமாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து சிக்கனை வந்து நல்லா வந்து மஞ்சள் தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டேன். தோல் எடுத்தே வாங்கிக்கிறேங்க. இப்போ இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அரை ஸ்பூன் வந்து உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கரம் மசாலா வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் வந்து வீட்டில் அரைச்ச மல்லி, சீரகம், சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்து ஹோல் ஸ்பைஸஸ் சேர்த்து அரைச்சிருப்போம். அது வந்து ஒரு 2 ஸ்பூன் வந்து சேர்த்துக்கலாம். அதோட ஒரு 3 ஸ்பூன் தயிர் ஊற்றிக்கலாம். நம்ம சாப் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கொஞ்சம் வந்து புதினா சேர்த்துக்கலாம். புதினா வந்து சிக்கன் ஊற வைக்கல கொஞ்சம் வாசமாக இருக்கும். நல்லா வந்து எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் இது ஒரு 1/2 அன் ஹவர் வெளியே தான் வச்சு ஊற வைக்க போகிறேன். நீங்கள் வேணால் ஃப்ரிட்ஜ்லேயும் வச்சுக்கலாம். நல்லா சிக்கன் ஊறினதுக்கப்புறம் நம்ம வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு பேனில் நல்லெண்ணெய் வந்து சிக்கன் செய்யலை சேர்த்துக்கிட்டோம்னா கொஞ்சம் உடம்பு சூடாகாமல் இருக்கும். எண்ணெய் சூடானோன்னே கொஞ்சம் சீரகமும் சோம்பும் போட்டுக்கலாம். சோம்பு சீரகம் கொஞ்சம் பொரிஞ்சோன்னே வந்து நம்ம நீளமாக கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயம் சேர்த்து நல்லா வந்து வதக்கலாம். ரொம்ப கோல்டன் ப்ரௌன் ஆகணுன்னா தேவையில்லை, லைட்டாக வதங்கினா போதும். கொஞ்சம் வந்து உப்பு சேர்த்துட்டு வதக்கினோம்னா சீக்கிரம் வதங்கிடும். அதனால் கொஞ்சம் ஒரு 2 ஒரு ஸ்பூன் அளவு வந்து உப்பு போட்டுக்கலாம். பாருங்கள், லைட்டாக வந்து வதங்கியிருக்கு, இதே போதும். இப்போ இதில் வந்து நம்ம எண்ணெயிலே வந்து கொஞ்சம் மஞ்சள்தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். அதோட வந்து காஷ்மீரி சில்லி வந்து 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம் கலருக்காக. இதெல்லாம் நல்லா எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுட்டு கொஞ்சம் வந்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை வந்து சேர்க்கையில் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
அப்புறம் வந்து நம்ம ஊற வச்சுருக்க சிக்கன் எடுத்து ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். பேன் வந்து கொஞ்சம் பற்றாமல் இருந்துச்சு கிளறி விடையில். சரி அப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக விடுவோம், சரி வந்து கொஞ்சம் சிரமமாக இருக்குமென்னு சொல்லிட்டு நான் வந்து வேறு பேனில் மாற்றிக்கலான்னு சொல்லிட்டு இப்போ வந்து நான் வேறு பேனுக்கு மாற்றிட்டேன். நம்ம சிக்கன் மிக்ஸ் பண்ணி வச்சுருந்ததில் இருக்க வந்து ஒரு அரை டம்ளர் வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி அதையும் வந்து இதில் சேர்த்துக்கலாம். வேறு ரொம்ப தண்ணியெலாம் எதுவும் நீங்கள் சேர்க்க வேணாம், அதுவே போதும். ஏற்கனவே நம்ம ஊற வச்சுருக்கனால சீக்கிரம் வெந்துடும். இப்போ வந்து நல்லா தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பெல்லாம் செக் பண்ணி பார்த்தாச்சு, கரெக்டாக இருந்துச்சு. சரி வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து மூடி போட்டு நம்ம வந்து வேக விட்டுறலாம். ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து பாருங்கள், சூப்பராக தண்ணியெலாம் ட்ரை ஆகி சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஃபைனலுக்கு கொஞ்சம் கொத்தமல்லி மட்டும் மேலே தூவிட்டு வேறு எதுவும் போட தேவையில்லை. சூப்பரான ஒரு வெங்காய சிக்கன் ரெடி. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ரைஸு சப்பாத்திக்கு எல்லாத்துக்கும் ஏற்ற மாதிரி ஒரு மதுரை ஸ்டைல் வெங்காய சிக்கன் ரெடி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.